இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க இது போன்ற பல விதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஆஃபர் தாங்க பார்க்க போகிறோம் ஆண்ட்ராய்டு டிவி ஸ்டிக்கு எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரியோட ஹையர் பர்ஃபாமன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் இந்த விலையில் இந்தியாவிலேயே உங்களுக்கு கிடைக்காது ஸோ நான் உங்களுக்கு தரேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா அதாவது ரெண்டாயிரம் மட்டும்தான் ரெண்டாயிரரூபா கொடுத்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கு எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரி ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு இந்த ஸ்டிக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள் அல்லது அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது வாட்ஸ்அப்லையும் நீங்கள் காண்டெக்ட் பண்ணலாம் அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டெஸ்கிரிப்ஷனில் எங்களோடய அஃபீஷியல் வாட்ஸ்அப் டைரக்ட் லிங்க்கு தந்திருக்கேன் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலும் எங்கக்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் பேசி இந்த ஒரு பொருளை எங்கள் கிட்டே நீங்கள் வாங்கிக்கலாம் கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது அதாவது வந்ததுக்கு அப்புறம் பணம் கொடுக்கக்கூடிய வசதி எங்ககிட்ட கிடையாது முன்கூட்டியே உங்களோட அட்ரஸ் பேமெண்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டுக்கு நாங்கள் அனுப்புவோம் ஸோ உங்களுக்கு வேணுமா இம்மிடியட்டாக காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க அது மட்டும் இல்லாமல் இந்த பொருளை எங்கள் கிட்டே நீங்கள் வாங்கும்போது இந்த ஸ்டிக்கில் உங்களுக்கு தமிழ் சேனல்ஸை இன்க்ளூடடாக லோட் பண்ணி கொடுப்போம் அதனால் நீங்கள் இரநூறுக்கும் மேற்பட்ட இலவச சேனல்ஸை நீங்கள் இதில் பார்த்துக்கலாம் அது மட்டும் இல்லாமல் ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு கூகுள் ப்ளே ஸ்டோர் எல்லாமே ரூபாய் டிவியில் வர மாதிரி உங்களுக்கு வருங்க அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்தீங்க அப்படின்னா இந்த விடிய கீழே இருக்க ரெட்லிய சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அப்படியே பக்கத்தில் உள்ள கணக்கு கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் இந்த பாக்ஸுக்குள்ளே ஸ்டிக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க ஸோ சூப்பரான பேக்கிங்கில் வந்திருக்கு அதனால் நீங்கள் கொரியரில் வாங்கும் போதும் எந்த ஒரு அடிப்படாமல் நீங்கள் வாங்கிக்கலாம் இந்த ஸ்டிக்கை வந்து எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸாக பார்க்கலாம் இதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு மைக்ரோ யுஎஸ்பி கேபிள் அது மட்டும் இல்லாமல் ஹெச்டிஎம்ஐ எக்ஸ்டெண்டர் கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு ரிமோட் இந்த மூணு ப்ராடக்ட்டும் இது கூட வரக்கூடிய அக்சசரிஸுங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைக்ரோயுஎஸ்பி கேபிளை பார்க்கலாம் இந்த கேபிளை வச்சு தான் இந்த ஸ்டிக்கு நீங்கள் பவர் கொடுக்க முடியும் இந்த கேபிளும் இது கூட உங்களுக்கு இலவசமாகவே வந்துடுது அடுத்ததாக ஹெச்டிஎம்ஐ எக்ஸ்டெண்டர் கொடுத்துருக்காங்க ஸோ இது எதுக்கு அப்படின்னா இதில் வரக்கூடிய இந்த ஸ்டிக்கை வந்து ஒவ்வொரு டிவியில் இன்சர்ட் பண்ண முடியாது செவுத்தில் இடிக்கும் ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா இதை போட்டுட்டு அந்த ஸ்டிக்கை நீங்கள் தொங்க விட்டுக்கலாம் அதுக்கான ஒரு ப்ராடக்ட்டும் இதிலே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இது தாங்க இந்த ஸ்டிக்கோடு வரக்கூடிய ஸ்மார்ட் ரிமோட் பட்டன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும் ஆனால் இதோட ஆப்ஷன்ஸ்லாம் ரொம்பவே அதிகம் அது மட்டும் இல்லாமல் இதிலேயே உங்களுக்கு மவுஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்கறதுனால ஈஸியாக நீங்கள் ப்ரவுஸ் பண்ணிக்கலாம் ஸோ இது தாங்க ப்ராண்ட் நியூ ஆண்ட்ராய்ட் டிவி ஸ்டிக்கு ஸோ இந்த மாதிரி ஸ்டிக் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது எங்கக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும் வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மட்டுமே உங்களுக்கு எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி மின்டல் மெமரியோட ஹையர் பர்ஃபாமன்ஸ் ட்ரான்ஸ்பரண்ட் ஸ்டிக் அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ளே இருக்கக்கூடிய போர்டு எல்லாமே உங்களுக்கு அப்படியே வெளியே தெரியும் அதோட டிசைனாக பண்ணியிருக்காங்க பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு ஸோ இந்த மாதிரி ஸ்டிக்கு நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க இந்த ஸ்டிக்லேயே உங்களுக்கு மெமரி கார்டை டேரெக்டாக போட்டுக்கலாம் அதுக்கான ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு இதில் அப்படியே கொடுத்துருக்காங்க இந்த ஸ்டிக்கில் நீங்கள் மெமரி கார்டை டேரெக்டாக கொடுத்துக்கலாம் அது மட்டும் இல்லாமல் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் கொடுக்கறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க இந்த சைடில் எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது அடியில் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கிலே முதல் முறையாக நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டிங்க இதுலேயே ஒரு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ இந்த யூஎஸ்பி போர்ட்டில் நீங்கள் பென்ட்ரைவர் சொறியும் அதில் இருக்கக்கூடிய படங்கள் பாடல்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம் ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் மவுஸ் யூஸ் பண்ணி இது ஒரு மினி கம்ப்யூட்டராக நீங்கள் யூஸ் பண்ணலாம் சூப்பரான ஒரு ஸ்டிக்குங்க அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டிக்கானது எட்டு ஜிபி ரேமு நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டல் மெமரியோடய ஹையர் பர்ஃபாமன்ஸாக இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தம்பூராக மட்டும்தான் இந்த விலையில் எங்கிட்ட கம்மியான ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது ஸோ உங்களுக்கு வேணும்னா இமிடியேட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள் அதை வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அல்லது இந்த விடிகையில் இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது அழுத்தி நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பேசிக்கோங்க இந்த ஸ்டீக்கர் நாங்கள் உங்களுக்கு தரும்போது இதில் லோக்கல் சேனல்ஸ் இலங்கை சேனல்ஸ் அது மட்டும் இல்லாமல் இரநூறுக்கும் மேற்பட்ட இலவச சேனல்ஸை பண்ணி கொடுப்போம் அது எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம் வேணும் அப்படின்றவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்குங்க